மோடி அதானியை பேட்டி எடுத்த ராகுல் காந்தி. தொடர்ந்து 9வது நாட்களாக நாடாளுமன்றம் முடங்கி இருக்கிறது. அதானி விவகாரம், விவசாயிகள் போராட்டம், மணிப்பூர் கலவரம் விவாதிக்க மறுக்கும் பாஜக. காங்கிரஸ் புதுவிதமான முயற்சிகளில் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் பாஜக மோடிக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. நாடாளுமன்றம் தொடங்கிய தினத்திலிருந்து மோடியையும் காணோம், அமித்ஷாவையும் காணோம். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடர் இப்போ வரைக்க சுமூகமாக நடைபெறவில்லை. இன்றைய தினம் வரைக்க 9 நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திற்கு மோடியும் வரலை, அமித்ஷாவும் வரலை. தொடர்ந்து அதானி விவகாரம், அப்புறம் மணிப்பூர் கலவரம், விவசாயிகளுடைய போராட்டம், ஏன் தமிழ்நாட்டில் இருந்த அந்த ஃபெஞ்சல் புயலினுடைய தீவிரம், அதனால் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகள், இதை குறித்து தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் ஆளும் கட்சி மோடி தரப்பு அதற்கு செவி கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மோடி அதானி இந்த இருவருக்கிடையே இருக்கக்கூடிய இந்த விவகாரத்தை சிறப்பு குழு அமைத்து விசாரிக்கணும், பார்லிமெண்டரி கூட்டுக்குழு அமைத்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டு வராங்க. ஆனாலும் பல்வேறு விஷயங்கள்ல பாஜக தரப்பு டைவர்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. மோடியையும் அதானியையும் தரதரன்னு இழுத்துட்டு பேட்டி எடுக்கிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ மோடி அதானி விவகாரத்தை காங்கிரஸ் தீவிரமாக கையில் எடுத்திருக்குது. இந்தியா கூட்டணியும் தீவிரமாக கையில் எடுத்து தினமும் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இதை டைவர்ட் பண்ற மாதிரி முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த செய்ய ட்ரை பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேக் மனு சிங்வியோட சீட்ல கட்டுக்கட்டாக பணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராஜ்யசபால ஜெகதீப் தன்கர் ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஓப்பனாகவே எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டுச்சு. என் சீட்டுக்கு எப்படி பணம் வரும், நீங்களே வச்சுக்கிட்டு விளாட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியா கூட்டணி தரப்புல நாடா ஜேபிசி அமைத்தே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துல உறுதிப்பாடாக இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியே வளாகத்திலையும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல பாஜக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஜித் பவார் பாஜக கூட்டணியில இருந்தார். துணை முதல்வராக பதவியேற்ற அடுத்த நாளே அவருடைய 1000 கோடி ரூபாயை வருமான வரித்துறை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அது விடுவிக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த பணமும் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடிக்கு மேலாக இருக்கும். அந்த இதுவும் அந்த வழக்கும் வந்து விடுவிக்கப்படுது. ஸோ இதை குறிச்சும் நாடாளுமன்றத்தில் வந்து இந்திய கூட்டணியினர் வந்து கேள்வி கேட்பதற்கு முயற்சி செஞ்சாங்க. அதற்கும் ஒன்றிய அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. தொடர்ந்து ராஜ்யசபாவாக இருக்கட்டும், இல்லை நாடாளுமன்ற மக்களவையாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே சபாநாயகரும் துணை குடியரசுத் தலைவரும் பார்த்தீங்கன்னா பாஜக எம்பிக்களுக்கு தான் அமைச்சர்களுக்கும் எம்பிக்களுக்கும் அதிகமாக பேசுவதற்கு நேரம் கொடுக்குறாங்களே தவிர எதிர்கட்சி எம்பிக்களுக்கு பேசுவதற்கு நேரமே கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கட்சி தரப்புல இருந்து எழுப்புறாங்க. இன்னொரு புறம் ராகுல் காந்தியை தரக்குறைவாக பேசுவதற்கு அந்த நிஷிகாந்த் தூபே அப்படிங்கிற பாஜகவினுடைய எம்பி, அவர் தான் வந்து ஏற்கனவே வந்து டேனிஷ் அலி அப்படிங்கிற வந்து அவையிலேயே வச்சு ரொம்ப அநாகரிகமாக பேசினவர். ஸோ அவரை வச்சு என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, முடியலை. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஜார்ஜ் சோரோஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபிலந்த்ராபிஸ்ட்டு, அவர் வச்சு இப்போ அவர்கிட்ட இருந்து ஃபண்டு வாங்குது காங்கிரஸ் கட்சி. அவர் இப்படி தான் வந்து ஜார்ஜ் சோரோஸோட வேலையே பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளில் வந்து எப்படியாவது அந்த அரசாங்கத்தை கவிழ்க்கிறது, டீஸ்டபிளைஸ் பண்ணுறது தான் அவருக்கு வேலை. இப்போ அவருடைய அமைப்புல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து காசு வருது, சோனியா காந்தி காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிரண் ரிஜிஜு வந்து அடிச்சு விட்டுருக்கிறாரு. அதற்கு ஆதாரங்கள் கேட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் கூச்சல் குழப்பங்கள் வந்து வந்ததை பார்க்க முடியுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறப்ப ராகுல் காந்தி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். காங்கிரஸ் கட்சி இப்போ சமீப காலத்தில் வந்து ஒரு புதுவித முயற்சிகளில் வித்தியாசமான நடைமுறைகளில் வந்து போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப இன்றைக்கு மோடி அதானி வேடமிட்ட இரண்டு காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள் வந்து முகத்தில் வந்து முகமூடியை அணிஞ்சிக்கிட்டு வர்றாங்க. அப்படி அணிஞ்சிக்கிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து அவர்களிடத்துல வந்து பேட்டி எடுக்கிறாரு. சுத்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்து இருக்கிறாங்க. பல கேள்விகள் வந்து சுவாரஸ்யமா அவர்கள்கிட்ட கேட்கப்படுகிறது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எப்பயுமே ஒன்னாவே இருக்கிறீங்களே, உங்களுடைய உறவு வந்து எப்ப இருந்து ஆரம்பிச்சது, இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அதானி வேடமிட்டவர் கேட்கிறாரு. நான் வந்து அடுத்து துறைமுகங்களையும் விமானங்களையும் கேட்கிறேன், இன்னும் நிறைய கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்றாரு. ஏன் ரெண்டு பேரோட முகமும் சோகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு கேட்கிறாரு. அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அமித்ஷா ஏன் இன்னும் நாடாளுமன்ற இந்த கூட்டத்தொடருக்கே வரல, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்குறாங்க. அதற்கும் எந்த ஒரு பெரிய அளவுக்கு மோடி வேடமிட்டு இருந்த நபர்கிட்ட இருந்து பதிலே இல்லை. அதானிக்கு ஒண்ணுன்னா நான் காப்பாற்ற ஓடி வருவேன், எனக்கு ஒண்ணுன்னா அவர் வருவார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாத சகோதரர்கள் மாதிரி ஒன்றாவே இருப்போம், எங்களுக்கு வந்து சொத்து வந்து எல்லாத்தையும் அபகரிக்கிறது தான் வேலை அப்படிங்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷன் போகுது. ஸோ இந்த மாதிரியான போராட்டங்கள். அப்புறம் வந்து இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து ஒரு மாஸ்க் அணிந்து போராட்டம் நடத்தினது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கு தீயா பரவ தொடங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான போராட்டங்களை வந்து காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்திருப்பது வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்கது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகங்களும் விமான நிலையங்களும் அதானி நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுகிறது. செபியில் அவருக்கு விதிவிலக்குகள் உருவாக்கப்பட்டு கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் வந்து எந்த ஒரு பெரிய அளவுக்கு பிணையே இல்லாமல் லட்ச கோடி கணக்கில் வந்து அதானி நிறுவனத்துக்கு வந்து கடன்கள் வந்து அள்ளி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதிகளை இறக்குமதி செய்யக்கூடிய நிலக்கரியிலிருந்து முதலீடுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருந்து பல விஷயங்கள் வந்து அதானி நிறுவனங்களுக்கு வந்து சலுகைகள் காட்டப்படுது, விதிகள் திருத்தப்படுகிறது. மோடி எப்பெல்லாம் வெளிநாடு செல்கிறாரோ அவரோடு கூட அதானியும் செல்கிறார். அரசு சார்பில் போறாங்களா என்ன போறாங்கன்றது ரெண்டாவது விஷயம். முதலாவதாக ஒவ்வொரு இப்போ ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், பங்களாதேஷ், கென்யா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு போறாரு. ஏன் இஸ்ரேலுக்கும் போறாரு. அங்கே போறப்ப அந்த நாடுகளோடு பைலேட்ரல் உறவுகள் அடிப்படையில் இவர்கள் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களோடு அதானி நிறுவனங்களுக்கு மட்டும் அதிகப்படியான தொழில்கள் கிடைக்குது. இது எல்லாத்துக்குமே சில இடத்துல வந்து மோடியினுடைய பிரதமர் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்ல இருந்தே வந்து ரெக்கமெண்டேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சில நாடுகளுடைய தலைவர்களே வந்து சொன்னதாக செய்திகள் வந்துச்சு. அது மாதிரி ஸ்ரீலங்காவில் வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி போர்டோட தலைவரே சொன்னார், பிரதமர் அலுவலகத்திலேருந்து இந்தியாவிலேருந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது, கான்ட்ராக்ட் வந்து அதானிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு, அதனால தான் கொடுத்தோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்துச்சு. ஸோ இந்த விவகாரத்தை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்தியா கூட்டணி கட்சியினர் சிறப்பாக விடாமல் தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக கையில் எடுத்து போராடிக்கிட்டு வர்றது உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லாத 2G விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு இவங்க பெரிதாக்கி எந்த அளவுக்கு இந்தியாவை முழுக்க வந்து பெரிய கேம்பெயினை ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு என்னதான் ஊடகங்கள் எல்லாம் அதானி, அம்பானி போன்றவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இந்த விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் அப்பட்டமாக ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்காவில் வந்து நீதிமன்றத்தில் வந்து இந்த இது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்குள்ள கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேலே லஞ்சம் கொடுத்துருக்குறாங்கன்னா அப்போ அந்த லஞ்சத்தெல்லாம் வாங்கினது யாரு, அந்த பணங்கள் வந்தது, இந்த மாதிரி பல்வேறு விவாதிப்பதற்கு பின்னணியில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அதிகாரப்பூர்வமாக ஆதாரங்கள் கையில் இருக்கிறதுனால தான் அமெரிக்க நீதிமன்றங்கள் வந்து இதை விசாரிக்கிற இடத்திற்கு குற்றச்சாட்டுகள் இது இண்டெக்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பல்வேறு இந்த குற்றவியல் வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதானி பெயர் வந்து வெளிப்படையாக ஒரு சில இதில் குறிப்பிடலை அப்படின்னு சொன்னா கூட அவருடைய நிறுவனம் அதில் சம்பந்தப்பட்டிருக்குது, அவரையும் சில குற்றப்பத்திரிகையில வந்து சேர்த்திருக்கிறாங்க. நிச்சயமாக அது சின்ன சின்னதாக இருக்கிறப்ப பெருசாக வந்து 1 2 3 அப்படின்னு சேர்றப்ப அது பெருசாகும். அப்போ அவர் வந்து நிச்சயமாக அவர் மேலே தண்டனைன்றது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்து அவர் மேலே தண்டனை பெற்று அவரை வந்து கைது செய்யக்கூடிய நிலைமைக்கு போகுது அப்படின்னா, இந்தியாவில் அந்த அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னா இந்நேரம் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்குகளை பதிவு செய்து விசாரணையை தொடங்கி இருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் மோடி வந்து எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறாரு. இந்த தரப்புல இவர் மோடி அவர்கள் தான் தேர்தல் பரப்புரையப்ப சொன்னார், அதானி அம்பானி கிட்ட இருந்து டெம்போல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பணம் போகுதுன்னு சொன்னார் இல்லையா? இப்போ பிரைம் மினிஸ்டரா திருப்பி வெற்றி பெற்று வந்திருக்கிறார்ல, அதானி மீது ஒரு வழக்கை போட்டு விசாரணையை நடத்த சொல்லலாமே, ரைடு பண்ண சொல்லலாமே அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக நமக்கு வருது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.